ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் எனது இல்லத்தில் யோகா பயிற்சி மேற்கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முயற்சியால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஐநா சபை நமது பாரத நாட்டின் அடையாளங்களில் ஒன்றான யோகாசனத்தை அங்கீகரித்து ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் அன்று சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. யோகா பயிற்சிகள் உடல் ரீதியாக மட்டுமல்லாமல் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நல்வாழ்வை மேம்படுத்துவதை உலக நாடுகள் உணர்ந்து வருகின்றன. உலகம் முழுவதும் கடந்த சில ஆண்டுகளில் மக்கள் பலரும் யோகாவை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. யோகா பயிற்சி செய்வது வழக்கமான உடற்பயிற்சியை தாண்டி உடல் மற்றும் மன நல்வாழ்வை மேம்படுத்துவதோடு சுவாசத்தையும் சீரமைக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது, என்ன அன்றாட வாழ்வை மேம்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் யோகாசனம் செய்வோம், நமது உடலையும் உள்ளத்தையும் மேம்படுத்துவோம் அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.